ஜெகதீஷ் சொல்றாரு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ், எனக்கு இப்பதான் தெரியும்.
ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும்.
Wrong example. Walk out பண்ணாதீங்க.
சார், நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதியாயிடுது சார்.
இது எப்படி இப்போ இது நம்மெல்லாம் ஒரு டீம் இல்லைங்களா? நீங்க அவருக்கு இது பண்றீங்க. இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. சரி, நான் வந்து டைரக்டரா மேட்டர்ல சொல்ல மாட்டேன். உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமா தெரியும் இல்ல, பல வருஷமா தெரியும். அந்த மாதிரிதான் நீங்க. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பெரியவங்களை பார்த்து, இப்ப நீங்கெல்லாம் சின்ன வயசுல, நான் பெரிய வயசாகி அப்படி பார்த்து அப்படி பாக்குறேன். இது என்னன்னா கரெக்டு தான். நீங்க உங்க கோபம் கரெக்டு, அவருக்கு என்னவோ இருக்கும். இது வந்து இல்ல, தப்பா நினைச்சுக்காதீங்க, அப்படி ஆரம்பிச்சிருக்க கூடாதோ அப்படின்றது தான் கரெக்ட். பட் அதுக்குன்னு ஒரு தனியா அவரை தனியா கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட, இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்டு கரெக்ட் கரெக்ட் தானே? இல்ல கரெக்ட் கரெக்டு சரி கரெக்ட் தான். அதுக்கு இல்ல இல்ல கரெக்ட். அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாரு? கரெக்ட், அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா? இல்ல இல்ல இல்ல, எதுக்கு பாதிப்பு? நீங்க எல்லாம் நம்ம ஆள் தானே, நீங்க என்ன நம்ம சிச்சி நான் அப்படியெல்லாம் நினைக்கிறது. எப்பா நம்மளாம் நம்ம ஆளுக்கு தானேப்பா. சரி ஓகே, உங்க ஒரு இதுல உங்க ஹீட் ஆகுது எல்லாமே டைம் will heal, okay தான். எல்லாம் எல்லாருக்கும் தீர்வு இருக்குல்ல எல்லாத்துக்குமே எல்லாம். ஆமா, thank you thank you thank you. இல்லை அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும், அது நீங்க பார்த்துக்கோ, நீங்க பார்த்து. Okay, thank you.
அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவறா நினைக்க வேண்டாம். இதுல சம்மந்தப்பட்ட, ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனா சில நேரத்துல சில பேர்களால் வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டர் சாம்சியஸ். அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் விலகிட்டார் படத்துல இருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்க பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதையும் நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்கள் வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும். அப்ப நானும் இருந்தோம், டைரக்டர் இருந்தாரு, கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. அந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒண்ணு பண்ணலாம் உடனே மியூசிக் டைரக்டர் இருந்து அந்த டியூனை உள்வாங்கி, நான் அதை காப்பி அடிக்கல, அதை விட பெஸ்டா ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும்போது டேரக்டர் உட்காந்துரு, நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியாது, எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னன்னு. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன். மியூசிக் டைரக்டருக்கு நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியா தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி இந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கு நான் ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணுமாங்க. அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது, கவனமா இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு 8 கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் 15 கோடிக்கு மேல ஆகுது. இப்படி ஆகும்போது அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டுல வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தானே வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல, நீங்க எனக்கு தெரியும், நான் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா, நான் அந்த பிரச்சனையை பண்ணா அவர் டிஐக்கு வரமாட்டாரு, படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, 15 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பிசினஸ் பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
இல்ல ஜெகன், இப்ப ஒரே ஒரு கேள்விதான். உங்க பேர் அதுல போடணுங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல?
நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு படைப்பாளியோட அதை நீங்க இப்போ சொல்லுங்க. ஒரு ப்ரொடியூசர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கட்டும், படம் வரும்போது உங்க பேரை வந்து பாடல்னு உங்க பேர் இருக்கட்டும்.
இல்லைண்ணே, அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனா இப்ப எனக்கு உங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு.
இயக்குனரே ஒரு பிரபலமான வார இதழில் பேட்டி கொடுக்குறாரு முன்னாடி.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஜெகன் பேர்
நான் அண்ணா நான் சொல்றேன் உங்ககிட்ட யாருக்கிட்டயாவது நான் சொன்னா இது வரைக்கும்
இல்ல, சொல்லாதனால தான் நாங்க கேக்குறோம். இந்த கோபமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தானே பதிவு பண்றாரு. பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியே போறாருன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப இல்ல, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாரும் முன்னாடி. இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புறேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும். இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்ல, அறிவை தான் எடுக்க கூடாது.
வந்து
அது ரொம்ப அனுமதிக்க முடியாது.
ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு.
இல்ல, இப்ப பேரே வரலனா கூட ஊர்
இப்ப இதுக்குதான் இல்ல இப்ப இல்ல நீங்க எழுதுன
இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சு. தயாரிப்பாளர் முடிவு பண்ணணுமா?
இப்போ பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கவனத்துக்கு வந்திருக்குது.
அதாவது.
நீங்கள் இதை பேசிட்டு இருந்தால் பேசிட்டு போயிட்டு இருக்கு. இந்த ஃபங்க்ஷன் முடியாது. அதில் இதை நான் ரெண்டும் விசாரிச்சு என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். நான் ஜெயிட்டு பேசிட்டு நைட்டு பேசிடுறேன், பேச முடிவு எடுக்கிறேன்.
இல்ல. ஆமாங்க, ஒரு ஒரு.